hindenburg நிறுவனம் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அந்த அறிக்கை பார்த்த எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதானியினுடைய பெரும் ஊழல் குறித்து நாடாளுமன்றத்தில் ஒரு குழு அமைத்து விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சார்ந்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, sebi தலைவர் பதவி விலக வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல ஏன் sebi தலைவர் வந்தார், adhani குழுமம் வந்தது, ஹிண்டன்பர்க்னா என்ன, sebi தலைவர் ஏன் விலகணும் அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக நம்ம இப்போ பார்க்கலாம். hindenburg நிறுவனம் என்பது அமெரிக்காவை சேர்ந்த நிதி ஆய்வு நிறுவனம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இது வந்து இந்த ஹிண்டன்பர்க்ன்ற பேர் எப்படி வந்துச்சுனாக்கா, 1937ஆம் ஆண்டு ஜெர்மனியில் ஹிட்லர் வந்து ஆட்சியில் இருக்கும்போது அமெரிக்காவில் உள்ள நியூ ஜெர்சியாவில் என்ன பண்றாங்கன்னா, மக்கள்லாம் ஒரு விண்கலத்தை பார்க்குறாங்க. அந்த விண்கலத்தினுடைய பேர் தான் hindenburg. அப்படி பார்க்கும்போது ஒரு பெரிய வெடி சத்தத்துடன் புகை மண்டலமும் உருவாகுது. பகலே இரவா மாறுற தருணமா அந்த இடம் மாறுது. அப்படி இருக்கும்போது அதனால 35 பேர் இறந்து போறாங்க. hindenburg விண்கலத்தினால ஒரு சம்பவம் ஏற்பட்டதுனால பொருளாதாரம் பயங்கரமா அடிபடுது. அது மட்டும் இல்லாம பங்குல முதலீடுகள்லாம் பெரிய பிரச்சனை உருவாகுது. இதையொட்டி 2017ஆம் ஆண்டு நேதன் என்ன பண்ண நெட் ஆண்டர்சன் என்ன பண்றாருனாக்கா, பொருளாதார இழப்பீடுகள், அதுக்கப்புறமா நிதி பாதிப்புகள், பங்கு பரிவர்த்தனையில் ஏற்படும் குளறுபடிகள்லாம் தடுக்க மக்களுக்கு பாதுகாப்பாக நிதி முதலீட்டெல்லாம் இருக்க இவர் ஒரு நிறுவனத்தை உருவாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இந்த hindenburg நிதி ஆய்வு நிறுவனத்தை உருவாக்குறாரு. இந்த hindenburg நிதி ஆய்வு நிறுவனம் தான் ஜனவரி 24, 2023ஆம் ஆண்டு இந்தியாவின் முன்னணி தொழிலதிபரான adhani குழுமத்தின் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாரு. என்ன ஒரு பெரிய குற்றச்சாட்டுனாக்கா, adhani குழுமம் வெளிநாட்டுகளில் கம்பெனிகள்லாம் உருவாக்கி அங்கே முறைகேடாக நடத்திட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் அதை வச்சு இந்திய பங்கு பரிவர்த்தனையிலையும் முறைகேடாக உயர்த்தி சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதுதான் அவங்களுடைய பெரிய குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்லாமல் 88 கேள்விகள் adhani குழுமத்தின் முன் வைக்கப்படுது. இப்படி hindenburg நிறுவனம் வந்து குற்றச்சாட்டு வச்சதுனால adhani குழுமத்தின் பங்கு வந்து பயங்கரமா சரிய தொடங்குது. இப்படி ஒரு குற்றச்சாட்டுனால adhani குழுமத்துக்கு ஒரு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறமா இதெல்லாம் பார்த்து உச்ச நீதிமன்றம் தானாவே முன் வந்து இது யாருன்னா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு sebi இது நீங்க தான் சரியா விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி sebi கிட்ட இந்த பொறுப்பை கொடுக்குறாங்க. இந்த இடத்துல sebi பத்தி நம்ம சிம்பிளா தெரிஞ்சுக்கலாம். செபினா என்னன்னாக்கா Securities and Exchange Board of India, அதனுடைய ஃபுல் ஃபார்ம். இது வந்து 1988ஆம் ஆண்டு உருவாக்குறாங்க. இது எப்படி செயல்படும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்திய பங்கு பரிவர்த்தனையில் ஏற்படும் குளறுபடிகள், அதுக்கப்புறமா அதில் ஏற்பட்ட நிதி பாதிப்புகள் என்ன ஏற்பட்டுச்சுன்னா அதை விசாரிக்கிறது, அதுக்கப்புறமா இதற்கு தேவையான ஒழுங்கமைப்பை உருவாக்குறது அப்படின்றது தான் இதனுடைய வேலையே. இந்த செபியின் தலைவர் தான் மாதவி புரி பீச், இவருடைய கணவர் தான் தவல் பூச். sebi வச்சு தான் 2023ல adhani குழுமத்து மேலே hindenburg வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க இல்லையா, அது இந்த sebi மூலமாக தான் விசாரிக்க சொன்னாங்க. இப்போ இந்த hindenburg நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, sebi வந்து சரியா விசாரிக்கல, சரியா செயல்படலை அப்படின்ற மாதிரி மீண்டும் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதற்கான காரணமும் இவங்க சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைவரான மாதவி புரி பீச், அதுக்கப்புறமா அவருடைய கணவர் தவல் பீச், அவங்க இருவருமே adhani குழுமம் வெளிநாடுகளில் முறைகேடான கம்பெனிலாம் நடத்தின்னு வராங்க. அந்த கம்பெனியில் இவங்க இருவரும் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய விசாரணை எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு hindenburg நிறுவனம் எதை ஆதாரமாக சொல்றாங்கனாக்கா, அந்த வெளிநாடுகளில் முறைகேடான பண்ண முதலீடுகள் பற்றி சில மின்னஞ்சல்லாம் போயிருக்கு, அதுக்கப்புறமா சில பணப்பரிமாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்றத இவங்க ஒரு ஆதாரமாக சொல்லியிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு sebi தலைவரான மாதபுரி பீச், அதுக்கப்புறமா அவருடைய கணவர் தவல் பீச், அவங்க இருவரும் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, இந்த குற்றச்சாட்டுல எந்த உண்மையும் இல்லை. நாங்கள் வந்து சிங்கப்பூரில் குடிமக்களாக இருக்கும்போது 2015 இந்த முதலீடு பண்ணது. என்னுடைய கணவர் நண்பரான அனில் ஹஜிதா அவர் வந்து தலைமை முதலீட்டு அதிகாரி, அவர் மூலியமாக தான் இந்த முதலீடு பண்ணோம். அது வந்து 2015 அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றதை பார்க்க முடியுது. நம்ம கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே செபிடம் அனைத்து விவரங்களையும் நம்ம கொடுத்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு அந்த ஆதாரம் இல்லை, நாங்கள் தனிநபராக இருக்கும்போது நிதி விவரங்கள் பற்றி எங்களை பற்றி எதனா தெரியும்னா கூட இப்போ நாங்கள் கொடுக்க தயார் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. adhani குழுமம் என்ன சொல்றாங்கனாக்கா, இது வந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, இந்த குற்றச்சாட்டுகள்லாம் ஏற்கனவே விசாரிக்கப்பட்டிருது. அது மட்டும் இல்லாமல் வெளியில் கிடைக்கும் சில தகவல் வைத்து ஆதாரமே இல்லாமல் hindenburg நிறுவனம் எங்கள் மேலே அவதூறு பரப்புது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா sebi அமைப்பு hindenburg ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு எதிராக அமலாக்கத்துறை மூலமாக நோட்டீஸ் அனுப்பியிருப்பாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, sebi அமைப்பின் நற்பெயர் கெடுக்க hindenburg நிறுவனம் முயன்றுள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்படிதான் இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகள் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. காங்கிரஸ் தலைவரான ராகுல் காந்தி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாடாளுமன்றத்தில் கூட்டு குழு அமைத்து adhani குழுமத்தை விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா திரிணாமுல் காங்கிரஸ் என்ன சொல்றாங்கனாக்கா, sebi தலைவர் பதவி விலக வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுது. இது வந்து பாஜக செய்தி தொடர்பாளர் சுரான்சி திரேஷ் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, இந்தியாவினுடைய பொருளாதாரத்தில் குளறுபடியில் ஏற்படுறது தான் எதிர்கட்சிகள், அதுக்கப்புறமா hindenburg நிறுவனம்லாம் செயல்படுது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. இந்த வீடியோவில் இண்டன்பர்க்னா என்ன, hindenburg வெளியிட்ட அறிக்கை, அதுக்கப்புறமா adhani குழுமத்தை பற்றி செய்திகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.